வாவ், இங்கே நிறைய சுவையான பழங்கள் இருக்கின்றன. இது அழகாக இருக்கிறது.
இதய வடிவ ஜெல்லி கேக்.
நான் செய்ய போகிற முதல் விஷயம் என்னவென்றால், நான் ஒரு அன்னாசி பழத்தை எடுத்து, ஏனெனில் எனக்கு அது பிடிக்கும், ஒரு அழகான இதயத்தை வெட்டுவேன். வாவ்!
அடடே, திமிரான அன்னாசி பழம்.
பீட்டர், அது அனாசி இல்ல. நீ கத்திய தவறாக பிடித்திருக்கிறாய். இதுதான் அதை செய்வது.
ஓ, நன்றி ஜேன். நான் இறுதியாக சரியாக செய்கிறேன். இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. நான் மிகவும் வேகமாக இருக்கிறேன். அதே நேரத்தில் அதை சாப்பிட நேரம் இருக்கும்.
பீட்டர், வேகம் முக்கியமல்ல, அதை செய்வது எப்படி என்பதே முக்கியம்.
நான் எல்லாவற்றையும் முடித்து விட்டேன்.
ஓ நான் ஒரு ஆரஞ்சு எடுப்பேன். அது அன்னாசியுடன் சிறப்பாக இருக்கும்.
ஓ, ஒரு ஆரஞ்சு! எனக்கும் ஒன்று கிடைத்தது. நான் எவ்வளவு வலிமையானவன் என்பதை பாருங்கள். அது அற்புதமாக இருக்கிறது. அது பொருந்துமா என்று நினைக்கிறீர்களா? ஹம், நீங்கள் சரியாக சொல்கிறீர்கள். முழுமையான வெடிப்பு.
பீட்டர் ஒரு ஆரஞ்சு பழத்துடன் போராடி கொண்டிருக்கும் போது நான் அடுத்த பழத்தை நறுக்குகிறேன். ஒரு பச்சை ஆப்பிளை எடுத்துக்கொள்வோம்.
ஆஹா, நானும் மிகவும் வேகமாக இருப்பேன். ஒரு ஆப்பிள் அருமை. ஆனால் நாமும் அதை சுவைக்க வேண்டும். ஆஹா, அற்புதம். உஃப், ஓ.
நான் கொஞ்சம் அதிகமாக செய்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். ஆனால் நான் நிறைந்து விட்டேன்.
ஜெல்லி போல கேக் இருக்க நாம ஜெலட்டின் சேர்க்க வேண்டும். இது கொஞ்சம் அருவருப்பாக இருக்கிறது. நீ அதை உணவாக உண்கிறாயா? சரி, அதை சேர்ப்போம்.
ஓ, அதை தண்ணீரில் கரைக்க மறக்காதீர்கள்.
சரி, நாங்கள் அதை செய்வோம்.
நான் விஸ்க் பயன்படுத்தி பீட்டரை அடிக்கிறேன். ஓ ஆம், ஜெலட்டின் தயாராகிவிட்டது. நாம ஃப்ரூட் ஊற்றலாம்.
அப்படினில் ஃப்ரிட்ஜ் நோக்கி போவோம். நான் முதலில் செல்வேன்.
ஓ, நன்றி பீட்டர். நீ ஒரு உண்மையான நாகரிகமான மனிதர். இப்போது கொஞ்சம் காத்திருக்க வேண்டும்.
பாருங்கள், நான் ஒரு ரோபோட்.
பிரேக் இல்லாத ரோபோட். ஓ, நேரம் முடிந்துவிட்டது. நம்முடைய கேக்குகளை சரிபார்ப்போம். என்ன வந்திருக்கிறது என்று பார்க்க காத்திருக்க முடியவில்லை.
நானும்.
வாவ், இது அழகாக இருக்கிறது. அச்சின் உதவியால் எனக்கு சரியான இதயம் கிடைத்தது. கேக் மிகவும் அழகாக இருக்கிறது, சமையல்காரரின் போல்.
அடடே, நீ எவ்வளவு கற்பனைசாலி. இதை பாருங்கள். ஹூ, என்ன பிரச்சனை?
நீ ஜெலட்டினை நல்லா கலக்கல போல. அது சரி, நான் கிரீம் சேர்த்துடுறேன். அப்போ அது அருமையாக இருக்கும். என்ன, அது உங்களுக்கு உதவாது. நீங்கள் கொஞ்சம் கிரீம் சேர்க்க வேண்டும். மேசையில் பல வகையான பெரிகள் உள்ளன. நான் அதை என் கேக்கை அலங்கரிக்க பயன்படுத்துவேன். இங்கே உள்ள பழங்களுடன் அவை சரியாக பொருந்தும்.
அட, பழங்கள் நீ சொல்றியா? தர்பூசணி ஒரு பழமா? சரி, அது என் எதிர்கால கேக்கில் இருக்கட்டும். டாடா.
நாங்கள் உங்களை தயாராக காத்திருக்கிறோம். சமையல்காரரே.
நீ என்ன சொன்னிருக்கிறாய் அப்படின்னு பார்ப்போம். ஓ, இந்த கேக் அசல் ஒன்றின் பிரதியாக இருக்கிறது. ஜேன், அருமை. இப்போது நான் முயற்சிக்கலாமா? ஓ, நல்ல வெட்டு. எரிதல் எளிமையானது. இது அற்புதமாக இருக்கிறது.
சமையல்காரரே.
என்ன? ஜேனை அவ்வளவு விரைவாக புகழ வேண்டாம். நீங்கள் எனது உணவை முயற்சிக்கவில்லை. தயவு செய்து.
இது என்ன ஒரு கனவு கனவு. சரி, நான் முயற்சிக்கிறேன். இது ருசிக்கவே இல்ல.
ஓ, இது மிகவும் அவமானமாக இருக்கிறது. நான் கொஞ்சம் அதிகமாக செய்துவிட்டேன். ஓ சரி, புதிய பணியாக தெரிகிறது. இது மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. இது வேடிக்கையாக உள்ளது. முயற்சிக்கு காத்திருக்க முடியவில்லை.
புதிய பணிக்கானது யூனிகார்ன் கேக். வேலைக்கு இறங்குங்கள்.
சிறப்பு. இதை நான் எடுத்துக்கொள்கிறேன். அட, இன்னொரு ஒண்ணு கிடைச்சது. நல்லது. இது மிகவும் குளிர்ச்சியானது. ஜெல்லோ அடுக்கு அற்புதமாக இருக்கிறது. ஓ,
சாதாரண அடுக்குகளும் ருசியாக இருக்கின்றன. அவற்றையும் என் கேக்கிலே சேர்க்கிறேன். ஓ, அது ஒரு சிறந்த யோசனை என்று நினைக்கிறேன். இது ரொம்ப அழகாக இருக்கிறது.
ஜேன் என்னை மீண்டும் முந்திவிட்டாள். அடுக்குகளை கலப்பது என்ன ஒரு குளிர்ந்த யோசனை. ஜேன் அதை எப்படி கண்டுபிடிக்கிறாள்? ஒரு யூனிகார்ன் கேக் வானவில் நிறமாக இருக்க வேண்டும். எல்லா நிறங்களையும் நான் அறிவது நல்லது. அருமை.
ஏய், அதை திருப்பி கொடு.
வேறு என்ன வேண்டும்? நான் முதலில் எடுத்தேன்.
நீங்க செய்யல.
மனிதா, துண்டுகள் கிளர்ந்து விட்டன. அது மிகவும் குறைவாக இருக்கிறது. சரி, பரவாயில்லை. கீழே விழுந்த துண்டுகளை எடுக்க வேண்டும். அஃகு, அதை பாருங்கள். ஓ, நமக்கு இறகு தேவையில்லை. ஓஹா, கிரீமின் கீழ் யாரும் அதை பார்க்க மாட்டார்கள்.
ஆமாம், தரையிலிருந்து உணவை கேக்கில் போட முடியாது. அது அழுக்காக இருக்கும். சரி, கடைசி அடுக்கு இல்லாமல் செய்வேன்.
கூல். எனக்கு கிரீம் மிகவும் பிடிக்கும். இது மிகவும் இனிப்பாகவும் சுவையாகவும் இருக்கிறது. நீங்கள் அதை சுவைக்க முடியாது என்பது வருத்தமாக இருக்கிறது. நீங்கள் நிறையவற்றை இழந்து வருகிறீர்கள்.
இந்த கிரீம் என் கேக்கிற்கு சரியானது. ஓ, இங்கே வா நண்பா. என் கேக்கில் உன்னை வசதியாக வையுங்கள். இதுதான் உனக்கு உரிய இடம். சரி, இது சரியானதாக இல்லை, ஆனால் பரவாயில்லை. ஓ ஜேன்,
அப்படின்னால் பார்ப்போம் எந்த கொம்பை நான் தேர்வு செய்ய வேண்டும். அது தங்கமாக இருக்கலாம். செய்ய வேண்டியது எல்லாம் கண்கள் மற்றும் காதுகளை ஒட்டுவது மட்டுமே.
நான் ஒப்புக்கொள்கிறேன். பாருங்கள், எவ்வளவு அழகான காதுகள். இப்போது கண்டிப்பாக சில கொம்புகள். உஃப், எல்லாவற்றையும் வைக்கப் போகிறேன். என்ன, அவள் கேக்கை மார்ஷ்மெல்லோக்களால் அலங்கரிக்கிறாளா? நானும் அதே போல செய்ய விரும்புகிறேன். ஆனால் நான் நீல நிறங்களை எடுக்கப் போகிறேன்.
ஆமாம், ஸ்பிரிங்கிள்ஸை மறக்காதே பீட்டர். அது மிகவும் அழகாக இருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சி.
நன்றி ஜேன். உன்னிடம் எப்போதும் சிறந்த யோசனைகள் இருக்கின்றன. செஃப், பாருங்கள், நான் முடித்து விட்டேன்.
டேய், அன்னைக்கு நீ என்ன பிடிச்சீங்க அப்படிங்கறத எங்களுக்கு காட்டுங்க. பீட்டர், உன் கேக் மீண்டும் அலட்சியமாக இருக்கிறது. ஆனால் ஜேன் செய்த வேலை மறுபுறம் என் கண்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. நல்ல பெண், நீங்கள் சிறப்பாக செய்தீர்கள். மேலும் ஒன்று வெட்டப்படவில்லை. உங்களுக்கு உண்மையான திறமை உள்ளது ஜேன். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹா பீட்டர், சரி, உன் கேக் எனக்கு கொடு.
அடடே, அது அருவருப்பாக இருக்கிறது. அது தரையில் இருந்த உணவா? மன்னிக்கவும், ஆனால் ஜேன் வெற்றி பெறுகிறாள். வாழ்த்துக்கள்.
நான் மிகவும் முயன்றேன்.
ஹே பெண்களே, எழுந்திருங்கள்.
வாவ், நான் எங்கே இருக்கிறேன்? ஓ இல்லை, நாங்கள் தொலைந்து போய்விட்டோம். என்ன நடக்கிறது?
எனக்கு புரியவில்லை. அங்கே யார்?
எங்களுக்கு ஒரு சவால் உள்ளது.
சரி, நான் இதை அழுத்துகிறேன். இதை இப்போது என்ன நடக்கும் என்று ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆமாம், பார்க்கலாம். ஓ அருமை, உங்களுக்கு அதிர்ஷ்டம். உங்களிடம் இந்த சுவையான பொருளின் முழு வாளி இருக்கிறது.
நான் முயற்சி செய்கிறேன்.
இது நம்ப முடியாதது. அதனால பிடி.
ஓ, இது என்னை ஊற்றுகிறது. நான் முழுவதும் நனைந்து ஒட்டிக் கொண்டிருக்கிறேன். எதையும் பார்க்க முடியவில்லை.
அது முடிந்தது. வாளியை எடு.
அது என்ன? ஏன் நீ அதை செய்வாய்? ஓ பாவம், என்ன? நான் எதையும் பார்க்க முடியவில்லை. இதை எடுக்க வேண்டும். இது நறுமணம் மற்றும் சுவையாக இருக்கிறது. அதை நக்க வேண்டும். இப்போது நீ
எல்லா பொத்தான்களையும் ஒரே நேரத்தில் அழுத்துவேன் என்று நினைக்கிறேன்.
அண்ணா, சரி சரி, இது எதற்கு வழிவகுக்கும்? ஓ வாவ், எல்லா நிறங்களிலும் திரவ இனிப்புகள். எனவே எனக்கு இவை இருக்கின்றன. நான் அதை இப்போது பெறுவேன். இப்போது நான் இதையெல்லாம் உங்கள் மேல் ஒரே நேரத்தில் ஊற்றுவேன். இதோ.
வாவ், ஓ, முழு வானவில் என்னை மழையாக பொழிகிறது. ஓ, இது சுவையாக தோன்றுகிறது, ஆனால் இது பயங்கரமாக உள்ளது. எனக்கு எதுவும் தெரியவில்லை. என்ன சுவையான விஷயம் எம்மா.
குடி குடி, நீயே அழுத்தினாய்.
நான் எதில் இருக்கிறேன்? ஓ, அங்கே என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் குறைந்தபட்சம் பார்க்க வேண்டும். நான் கிட்டத்தட்ட சுத்தமாக இருக்கிறேன். பிங்கோ. சரி, எந்த பொத்தானை அழுத்த வேண்டும்? இந்த சிவப்பு பொத்தானை. சரி,
நான் பிடித்தேன். ஆம், இந்த குழ உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை. எவ்வளவு அருவருப்பானது. கரப்பான் பூச்சிகள்.
சரி, இப்படி
என்ன இருக்கிறது? ஓ ஓ, என்ன ஒரு கனவு கனவு! பயங்கரம். கரப்பான் பூச்சிகள் அவை என் முடியில் இருக்கின்றன. வெளியே போங்க கெட்டவங்களா. ஓ இல்ல, கரப்பான் பூச்சிகள்
அவை எல்லா இடத்திலும் இருக்கின்றன. அவை எல்லா இடத்திலும் இருக்கின்றன. ஏன் அறை முழுவதும்? சரி, என்ன ஒரு கனவு கனவு. அவற்றை எப்படி நீக்குவது?
நான் இப்போது உங்களை எல்லாம் கொல்லப் போகிறேன். புரிகிறதா? என்ன?
ஓப்ஸ், நீங்க தேன் மற்றும் முழு குவியல் இறகுகளை பெறுகிறீர்கள். இதோ, இப்போது உங்களை ஒரு இனிப்பு கோழியாக மாற்றுவோம்.
ஓ, இந்த அருவருப்பான கரப்பான் பூச்சிகளை நான் நீக்கிவிட்டேன் போலிருக்கிறது.
நான் தேனை திறந்து பிடிக்கிறேன்.
இல்லை. ஓ, அருவருப்பான பொருள் மீண்டும் என் மேல் ஊறுகிறது. நான் முழுவதும் அழுக்காகிவிட்டேன்.
கீழே நீளமாக. இது அருமையாக மணக்கிறது. இப்போது மேலும் இறகுகள். இதோ.
ஓ, என்னோட மேலே ஏதோ பொழியுது. அது என்ன? ஓ இல்ல.
நீ கோழி மாதிரி இருக்கிறாய்.
என் உடல் முழுவதும் இறகுகள் மூடப்பட்டுள்ளது. இதை எப்படி நீக்குவது?
ஓ, ஒரு கோழி. வாருங்கள், பொத்தானை அழுத்துங்கள்.
வாங்க, இந்த முறை எதை தேர்வு செய்ய வேண்டும்? ஹூம், இதைதான் தேர்வு செய்யலாம்.
என்ன கிடைச்சது? சுவாரஸ்யமா உள்ளது. ஓ, அருமை. இது ஸ்லைம். எனக்கு ஒரு பெரிய பாட்டில ஸ்லைம் உள்ளது. இது ரொம்ப நீளமா இழுக்குது. அதுவே அருமை. ஆகவே அதை உங்க மேல ஊற்ற நேரம் வந்துச்சு.
அப்படியா? இந்த முறை என்ன? ஓ, என்ன ஒரு கனவு காட்சி! நான் முழுவதும் திரவமான ஒன்றில் இருக்கிறேன். என்ன இது? நான் எதையும் பார்க்க முடியவில்லை. இது சுவாரஸ்யமான ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நம்புகிறேன். ஓ, இதை எப்படி நீக்குவது? என்ன என்ன நடக்கிறது? ஓ, உதவுங்கள்! நான் ஒரு மெர்மேன் போல இருக்கிறேன்.
அப்படியா? அந்த முடிஞ்சஸ். ஓ, நசிரி ராட்ஸ் இருக்கிறீங்க.
ஓ இல்ல, அதை செய்யாதே.
சரி, வா, பொத்தானை அழுத்து.
நான் நீலதை அழுத்துவேன்.
ஜஸ்ட் உடைச்ச. ஓ சரி. அசனைக்கு கீழ் ஒரு நீல மணல் மினுமினுக்கும் துகள்கள் ரொம்ப அழகா இருக்கு. அதை பிடி.
ஓ, என்ன இது? மணலா? ஓ, இது உண்மையில் நீல அழகான மினுமினுக்கும் மணல்.
அது எல்லாம் போல இருக்கிறது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
நான் இதனுடன் விளையாட முடியும். இது மிகவும் நகைச்சுவையானது. பாருங்கள். ஹே, கூல்.
நான் முழுவதும் பிசு பிசுப்பான சதையில் சிக்கியிருக்கிறேன். ஏ ஓ குள். நிச்சயமாக இங்க எல்லாம் குள்தான். எம்மா தள்ளு. ஆகவே எனக்கு ஏதாவது குள் கிடைத்தால் சரி. இதை ஆமா, இப்போது இதை பற்றி பார்ப்போம். எனக்கு ஒரு பெரிய பாக்கெட் காண்டி பாப் உள்ளது. அதையெல்லாம் உன்கிட்ட ஊற்றுவேன்.
இல்ல, அது ருசியாக இருந்தால் போதும். ஏதாவது இனிப்பு. இருங்கள், இது என்ன? ஓ
ஆமாம், எனக்கு அதிர்ஷ்டம். எவ்வளவு வேடிக்கை! எனக்கும் வேண்டும். கொஞ்சம் கொடு, நான் இன்னும் பெறுவேன். நீ என்ன செய்கிறாய்? ஏன் என்னை கடிக்கிறாய்?
அதுவே அந்த பேக்கேஜின் முடிவு. ஏ, சாப்பிடு. இது வேடிக்கையாக இருக்கிறது.
வாங்க, அதை குத்திவிடு.
மேலும் பொத்தான்கள். எதை தேர்வு செய்வது? இதை அழுத்துவேன்.
நான் பார்க்கிறேன். நாங்கள் முடிவுக்காக காத்திருக்கிறோம். ஓ ஆம், நீங்கள் மிகவும் சுவையான உணவை பெறவில்லை. ஆனால் அது பரவாயில்லை. ஹூம், நான் அதை சாப்பிடவில்லை என்பதே நல்லது. அஃப், வாசனை நிச்சயமாக. இதோ பிடி.
அது பூனை உணவு.
அதுதான் முழு பேக்கேஜ் முடிஞ்சு விட்டது. நீ ஒரு சிறிய பூனைக்குட்டி போல இருக்கிறாய்.
எவ்வளவு பயங்கரம்! உனக்கு என்ன ஆச்சு ஜேன்? ஆஃப் வாசனை, அது சுவாரஸ்யமாக இருக்கிறது.
அப்படியா? இங்கே என்ன இருக்கிறது? அதை தள்ளுங்கள்.
சரி சரி, இதை அழுத்துகிறேன்.
அதிவாச சவாம் எங்கே சீங் அதிர்ஷ்டம் இல்லை. நீங்க ஒரு முழு கிண்ண முட்டைகளை பெற்றுள்ளீர்கள். கச்சா முட்டைகள். புரியுதா?
அங்கே என்ன இருக்கிறது?
ஓ
ஓ, எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது! இல்லை, மொத்த முட்டைகள் நான் வேண்டாம். இல்லை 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 இல்லை, நிறுத்து. இது எப்படி இருக்கிறது? அழகே.
அஃப், அவை மிகவும் அருவருப்பாக இருக்கின்றன. அஃப், இவை அனைத்தும் இதில்தான். அஃப், இது மிகவும் ஒட்டிக் கொண்டிருக்கிறது. எதற்காக? ஓ எம்மா, இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. நீ முட்டைகளால் மூடப்பட்டிருக்கிறாய்.
அப்படியா? அதை எடு. ஓப்ஸ். ஆ, ஓ ஓ, இல்ல, நான் தவறுதலாக அழுத்தி விட்டேனா? விளைவு இது.
ஆமாம், நான் பார்க்கிறேன். சரி, இந்த முறை என்ன விழும்? அருமை. ஆகவே ஒரு can Coca Cola மற்றும் மாவு ஒரு சிறந்த ஜோடி.
அப்படின்னு மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
சரி சரி சரி.
ஒரு பெரிய கோகா கோலா டின் ஊற்றப்படுகிறது.
என்ன என்ன அது? ஆ, சரி, எப்படியாவது நான் என் முகத்தை கழுவிக்கொள்கிறேன். மிகவும் ஒட்டுண்டு.
கோகா கோலா முடிந்துவிட்டது. இப்பொழுது
எல்லாம் முடிஞ்சிட்டதுன்னு நம்புறேன்.
இப்போ டெசர்ட் கொஞ்சம் மாவு.
ஓ, மீண்டும் என்னை மீண்டும் ஏதோ விழுந்தது. என்ன செய்ய?
அதுதான் மாவு முடிஞ்சது. இப்போது நான் அதை சுத்தம் செய்கிறேன்.
எனது கண்களை திறக்க வேண்டும். ஓ இல்லை, எனக்கு எதுவும் தெரியவில்லை.
ஹே, எப்படி இருக்கிற? அதை தள்.
இல்ல இல்ல, எனக்கு இதுதான் வேண்டும்.
சரி, பார்க்கலாம். ஓ, உங்களுக்கு அதிர்ஷ்டம். இங்கே ஒரு பேக்கேஜ் விப் கிரீம். நான் அதை எனக்கே சாப்பிட விரும்புகிறேன். இதோ.
என்னவோ அருவருப்பாக இருக்கக்கூடாது என்று நம்புறேன். ஓ, அது காற்றோட்டமான கிரீம். அது அருமை.
இது என்ன? முழு ஜார்? ஓ, சூப்பர்.
இது மிகவும் சுவையாக இருக்கிறது. இறுதியாக சுவையான ஒன்றை பெற்றேன். இது அழகாக இருக்கிறது.
சிற்றுண்டிகளின்றி விட மாட்டேன். முழு ஜாடி சுவையான பொருட்கள்.
அது மிகவும் சுவையாக இருக்கிறது. அது என்ன வெளியே பாய்கிறது? ஓ, அது ஸ்பிரிங்கிள்ஸ். அதுடன் சுவை இன்னும் மேம்பட்டுள்ளது.
இது முடிஞ்சது போல தெரிகிறது.
சரி.
வாவ், எனக்கும் அதை வேண்டும். என்ன? ஓ, அது சரி.
வா, பொத்தானை அழுத்து.
சரி, எனவே நான் இதை தேர்வு செய்கிறேன்.
ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த முறை என்ன கிடைச்சது? ஓ, ஒரு சிறந்த உணவு. எனவே நான் ஒரு பெரிய பை மசாலா நூடுல்ஸ் பெறுவேன்.
என்ன? நூடுல்ஸ்? ஓ, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. சுவையாக.
நீங்கள் அதை விரும்பியதில் மகிழ்ச்சி.
எனக்கு இன்னும் இன்னும் வேண்டும். ஓ இல்ல, இது மிகவும்
அச்சம். ஓ, உன்னிடம் தீ இருக்கிறது. நான் உன்னை காப்பாற்ற வேண்டும். இதோ கொஞ்சம் தண்ணீர்.
ஓ ஓ, அருமை, நன்றி. ஆம், அது மிகவும் சிறந்தது.
அப்படியா? அது உதவியதா? ஓ, நன்றி கடவுளே.
வாங்க போகலாம்.
வா, தள்ளு.
நான் இதை அழுத்துவேன், சிவப்பு நிறத்தை. ஓ
அதுபோல என்ன ஒரு குழப்பம். அதை பற்றி மிகவும் மகிழ்ச்சியாக இல்லை. ஆனால் மற்றும் அதன் எலிகள் இவ்வளவு சிறிய சத்தம் உள்ளவை. பயங்கரம்.
சரி, அவற்றை எடுத்துக்கொள்.
என்ன இருக்கிறது? ஓ ஓ ஓ, எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. எவ்வளவு எலிகள். நாங்கள் அவற்றை இங்கிருந்து வெளியேற்ற வேண்டும். உன்னை பார்த்து வருத்தமாக இருக்கிறது.
அதை தள்ளு.
சரி, நான் கவனம் செலுத்தி இதை அடிப்பேன்.
சக்கரம் சுழல்கிறது, நீ பெறுவது.
ஐயோ, எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. உனக்கு ஒரு கிண்ணம் புழுக்கள் கிடைத்தது. அதனால நான் எல்லாவற்றையும் ஊற்றி விடுவேன்.
எவ்வளவு பயங்கரம்! அவை என் முகத்தில், என் முடியில் இருக்கின்றன. அவை எங்கும் இருக்கின்றன.
நான் அதை பார்க்கவே மாட்டேன்.
பயங்கரம். நாங்கள் அவற்றை அகற்ற வேண்டும். என்ன?
அங்கே என்ன இருக்கு? சுவாரஸ்யமா இருக்கு.
என்னை கடிக்காதே. ஓ, நான் பொத்தானை அழுத்தியதாக நினைக்கிறேன்.
ஆம், நீ செய்தாய். ஆகவே இப்போது நாங்கள் காத்திருக்கிறோம்.
முக்கியம், இது வெற்றி. அது எங்கே? ஆம், அதுதான் பிடி.
ஓ, என்ன சாவி? நான் இங்கிருந்து வெளியேற முடியுமா? அருமை. இப்போது கதவை திறந்து சுதந்திரம். ஹூரே, நான் போகிறேன். ஹே, என்னையும்
குப்பையாத்தானை அழுத்தப்பே ஆகிறார்கள். எம்மா, அதை நீங்க தான் அழுத்த போறீங்க. நான் நீல பெட்டியில் உட்கார்ந்திருக்கிறேன். எனவே நீலம் துடுப்பை நம்புறேன்.
நான் படுக்கையில் இருப்பேன்.
எம்மா, மன்னிக்கவும், ஆனால் இதை நீங்கள் சமாளிக்க முடியும். அருவருப்பானதும். நான் நினைக்கிறேன் இது முடிப்படங்கள் பயன்படுத்தப்படுகிறதென.
என்ன? ஓ, இல்ல.
மன்னிக்கவும்.
நான் என்ன செய்ய வேண்டும்?
இந்த கோழி கால் துண்டுகள் என்ன அர்த்தம்? என்ன இதனை சாப்பிட வேண்டியதுதான். நீ உண்மையில் அவசியமா வேண்டுமா? ரொம்ப வெறுக்கத்தக்கது. என்ன பாத்தி இப்படி வெறுக்கத்தக்கது எதுவுமே ஏற்கனவே நடக்காம இருந்தது. இத பார்த்தாலே கக்கின மாதிரி இருக்குது. அடுத்த பெட்டிக்கான நேரம் இது. நீல பொத்தானில் எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்று தோன்றியது. அப்படி இருந்து அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும். அதுதான் சரி. மிராண்டா, வாழ்த்துக்கள். நீ வருட அதிசயம் எனக்கு என்று ஒரு கூழ்நார் கிடைச்சது. சரி, சாப்பிடுங்க. வாவ், எவ்வளவு ஆதாரமாக இருக்கிறது. எனக்கு ருசியான மதிய உணவு கிடைக்கிறது. இதுவே இன்னும் சிறப்பா இருக்க முடியும். எனக்கு தெரியாது. ரொம்ப நன்றி. இந்த பர்கர்கள் ரொம்ப சுவையா இருக்கின்றன. நிறுத்தவே முடியல. நான் முழுமையா சாப்பிட போறேன். நம்ம டயட் செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே ரொம்ப மெலிந்து உள்ளேன். அப்பா சட்ஸ், நான் அவற்றையெல்லாம் ஒரே நேரத்துல சாப்பிடக்கூடாது என்று நினைக்கிறேன். நான் அவ்வளவும் அசைய முடியவில்லை. இந்த கோழி கால்களுக்கு என்ன செய்வது என்று இறுதியாக கண்டுபிடித்தேன். கிழவிகள் அவற்றால் முன்னுண்ணி செய்ய முடியும் என்று கேட்டேன்.
நான் அவற்றை ஓட்டுறது.
அதனால் என்ன செய்வேன்? நான் நண்ட பங்குறேன் என்று நினைக்கிறேன். நான் சிறுவனாக இருந்ததிலிருந்து எப்பொழுதும் ஒரு சூனிகராக இருப்பதையே கனவு காண்பதை விரும்பினேன். இப்போது என் கனவு நனவாகியது. இப்போது என் மருந்து வேலை செய்கிறதா என்பதை பார்ப்பது மட்டுமே மீதமுள்ளது. ஹே ஜான், நீ என் சோதனை பொருளாக இருக்கிற. சுவையா இருக்குது. ஓ, கண்ணாடியில என்ன இருக்குது?
ஒரு பர்கருக்கு பிறகு கொஞ்சம் தாகமாக இருக்கிறது. என்ன நடக்கிறது? எனக்கு என்ன பிரச்சனை?
கண்ணாடி என்ன மிகவும் பெரியதாக இருக்கிறது. ஓஹோ, இல்லை, அல்லது நான் மிகவும் சின்னவா இருக்கிறேனா? இது வேலை செய்கிறது என்று நான் சொல்ல மாட்டேன். உனக்கே அந்த பாடம் ஜான். இனிமேல் எனது பெட்டியில் ஆம் இல்லை. கோழிக்கால்களை வைப்பதை தவிர்க்கிறதுக்கு பிரச்சனை. என்னை வழக்கமான நிலைக்கு மீண்டும் கொண்டு வா. நான் சின்னவா இருக்க விரும்பவில்லை. கொஞ்சம் சின்னவா இருந்தால் கஷ்டமில்ல. வாங்க. அப்போதற்கு ஏன் சொல்லவில்லை? உண்மையிலே என் மரத்துக்கே பூனை இருந்தது.
ஆமாம், இப்போ மீண்டும் நானே சிறியதாக இருந்துவிட்டேன்.
நன்றி. இந்த முறை யார் முதல்ல இருக்க போறாங்க? வா ஏமா, இந்த சுற்றில் நான் ஒரு சிவப்பு பொத்தானை தேர்வு செய்ய போகிறேன். சிறப்பு, ஏனில் அந்த பொத்தானுக்கு பின்புறம் நிறைய ஸ்ட்ராபெரி ஜாம் உள்ளது.
உலகத்தில் உள்ள அனைத்திற்கும் ஜாம் ரொம்ப பிடிக்கும். இது மிகுந்த இனிமையும் சுவையுமான ஒண்ணு. ஜாம்கள்.
இது என்ன? பார்ப்போம்.
அது மிகவும் ஸ்ட்ராபெரி ஜாம். எனக்கு அது மிகவும் பிடிக்கும்.
அற்புதம்.
மூலக்காய்களை
நான் குட்டிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அதிர்ஷ்டம்.
அது எப்படி?
நான் உன் மீது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் ரவோண்டா.
அதிர்ஷ்டம்.
கடந்த முறை நீல பொத்தானுடன் நல்ல தோற்றம்.
இம்முறை நீங்கள் குரங்கு மட்டுமே பிரியமாக கொள்ளும் சலுகையை பெறுகிறீர்கள்.
வணக்கம்.
நான் உங்களும் அவற்றை பிரியமாக கருதுவீர்கள் என நம்புகிறேன்.
ஏய், என்ன? ஒரு வினாடி.
சரி, மரபும் ரொம்ப ரொம்ப முக்கிய விஷயம். ஒரு வாழைப்பழத்தை மட்டும் சாப்பிட முடியாது. இங்க ஒரு முழு கூட்டம் இருக்குது. சரி, இவன் ரொம்ப அதிகம். ஆப்ஸ்.
ஆல் செப்டரேஸ் இந்த வாழைப்பழங்கள் ஆத்தையும் சாப்பிடலாம்.
ஓ, அப்படின்னால அது எல்லாம் நான் மறந்து போனேன். ஒரு கடைசி வாழைப்பழம் உள்ளது. கவனமாக இருக்க. நீங்கள் என்னை கொல்ல முயற்சிக்கிறீர்களா? நான் உங்களிடம் ஏன் பேசுகிறேன்? எனது வாழைப்பழங்களை நான் சாப்பிட நேரமாகிவிட்டது.
நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கலாம்.
மிராண்டா, நான் ஒரு குப்பை கூட இல்ல. அந்த தோல்களை வேறொரு இடத்துல போட்டு. புரியும்.
நான் ஏயாவின் பண்டே அடைய முடிந்தது. நல்ல விஷயம்.
எதிர்முரண் ஜாம்காக சிறந்த கிண்டல் நினைத்தேன்.
இந்த வட்டத்தில மிராண்டா தொடங்க போகிறார்.
பச்சை நிற பட்டனுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்பதை நான் கண்டுபிடிக்க விரும்புகிறேன்.
கெட்ட தேர்வு இல்லை. மஞ்சள் பொத்தானின் பின்னால் எனக்கு புதிய தேன் இருக்கிறது. நான் முதலில் அதை முயற்சிக்கணும். மிக சூவையானது. மிரண்டா ஏமாற்றம் அடைய மாட்டாள்.
என்ன இது போகிறது? என் உடல் முழுவதும் பரவி வரும் இந்த ஒட்டும் மற்றும் கேவலமான பொருள்.
இல்லை.
ஓஹோ, இது தேன். எவ்வளவு அற்புதமாக உள்ளது. தேனை விரும்புவது நான் தான் ஒருவர் இல்ல செம்ம. இந்த தேனீக்களும் விரும்புகிறது போல தென்படுகின்றன.
அவள் உண்மையானவள்.
போதும், இங்கிருந்து வெளியே வாங்க. தேனீகளுடன் நட்பு வேண்டாம். வினோதமாக உள்ளது. மிராண்டா மற்றொரு பட்டனை அழுத்தினாள். சரி, எனக்கு ப்ராப்ளம் இல்லை. இவைகள் தரத்தையும் கொட்ட முடியும். ஓ, மிராண்டாவுக்கு வெள்ளன்னு கூடவே நூடுல்ஸும் வேணும். அப்படியா, நீ கொஞ்சம் பால் சேர்க்க விரும்புறியா? சரி மிராண்டா, இந்த அனைத்து பொருட்களையும் உன்னிடத்தில் வாரிவிட நேரம் வந்துவிட்டது.
இது என்ன? நான் இன்னும் தேனை கூட தொட்டதில்ல. எனக்கு இந்த பொருள்கள் எல்லாம் ஏன் வேணும்?
இப்போது நான் என்னாலே தேனை மிஞ்ச முடியாது.
இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறோம். வா, அந்த மசோதா கேக் மேலே செர்ரி போன்று இருக்கலாம்.
நான் பால் எனவும் சொல்லல.
அதுதான் நான் மிகவும் இதுக்குத்தான் இந்த எல்லா விளையாட்டுகளையும் நான் களைத்து விட்டேன். சரி, பின்னர் நான் சவாலை தொடர்கிறேன். எம்மா, நீ ஒரே பேத்தானை அழுத்து உங்க படுக்கை என்னை ஏமாற்றாது என்று நம்புகிறேன். அப்பாடி, அதை தேர்வு செய்யக்கூடாது. ஏனெனில் உங்கள் தலையில் முழுவதும் பொழியும் விஷயத்தை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். சைட் இன்வென்டரி ஜிலு காலங்கெட்டு காணியுள்ளது. அவை மிகவும் பயங்கரமானவை. மேலும் அவற்றுக்கு மிகவும் வேதனையுடைய பொறிக்கைகள் உள்ளன. ரொம்ப மோசமானவர். என்ன காரணமா?
ஓ, இதை என் மேல் எடுத்து விடுங்கள்.
ஏன் இந்த பொருள்கள் நகர்கிறதுகள்? ஓ மெய்.
வாய் வழி அது ஆற்று நண்டு.
பயமாகிறது.
காரி, அவர்கள் என்னை மேலே உட்கார்ந்து.
நீ ஒரு துச்ச சிப்பி.
அவை கனமாக இருந்தது.
ஓ my கடவுளே.
யாரும் அதிரடியாக வழக்கத்துக்கு மாறாக ஓடவில்லை.
பரிதாபமான கொஞ்சு என்னும் வகை பயங்கரமானவை என்று தெரிகிறது. ஏமா, மீண்டும் நீயே முதலில் அந்த பொத்தானை அழுத்தப் போகிறாய். வாங்க பேயாகலாம். ஏ தூங்காத, நமக்கு ஒரு சவால் நடக்குது. ஓ, நாங்க ஆரம்பிச்சு விடுத்தோமா? அப்புறம் எனக்கு நீல பக்கம் வேண்டும். அதுக்கு அருமை. ஏனெனில் இப்போது நான் முழு தியாட்டியையும் துர்நாற்றம் உள்ள கடல் பாசி உன்மேல் ஊற்றப்பேயாவேன். ஹா, இது சதுப்பு நிலத்தை போல துர்நாற்றம் விடுகிறது. அப்படியானா இப்போ நான் அது போல பத் சண்டே அவுட் இருக்க போறேன்னா ஏன் இப்படி எனக்கு தண்டனை கிடைக்குது? எனக்கு எனது பர்ஃப்யூம் கூட இல்லையே. பண்ணிக்கும். ஆமா, நீ இப்போ அது தேவை.
சரி மிராண்டா, அழுத்தும் பொத்தானை அழுத்துவதற்கு உன் வரிசை.
மஞ்சள் தேர்ந்தெடுக்கிறேன்.
சரி, இப்போது உங்களுக்கு அனுப்புறேன்.
இல்ல, this is பழைய கழிவுகள். ஒரு வினாடி, நான் அதை கண்டுபிடிக்கணும். ஆம். மிராண்டா, ஒரு பண்டைய விளக்கு. கதைகளின்படி அங்கு ஒரு ஜின் வசிக்கிறான். வாவின்.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
அப்படின்னா அவர் 3 சித்திரைகளை போல உருவாக்கணும்.
நன்றாக தேய்க்க வேண்டும்.
உண்மையில ஒரு உண்மையான ஜீனியே. உண்மையில ஆசைகள் மிராண்டா. ஐயா, சரி சரி சரி, பணமே என்னை அப்படியே ஆக்கிச்சுது.
என்ன நரகம் தான் இப்போதுதான் நடந்தது.
அப்படி என்ன எலி? இல்ல,
காத்திரு. நீங்கள் எங்கே போகிறீர்கள்?
ஐயோ my cash, இது அல்லாதீன் தீப்சுரம் தெரிகிறது. நீ என்ன செய்தது? அது என் தீபம் மற்றும் என் ஜினி.
உன்னால் என்ன நடந்தது?
என்ன உதவுங்க? என்ன இவங்க என்ன செய்தாங்க பாருங்க. இப்ப நாலு நாட்டம் வீசுறேன்.
Just like what you were this,
எனக்கு இந்த வால் எங்க இருந்து கிடைச்சிச்சு? நான் ஒரு மீன் அவள் அல்ல. ஜீனி, நீ என்ன பண்ணிட்ட? இங்கே வா. எனக்கு மீன் வால் வேண்டாம், உதவுங்கள்.
எனக்கு நிறைய பணம் கிடைச்சது. நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி.